துவரம்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, கீரை, சிறுகீரை போட்டு நல்லா குக்கரில் ஒரு மூணு விசில் வர வரைக்கும் விட்டு வேக வச்சுருக்கோம். இது வேக வச்சதை சில பேர் மிக்சியில் போட்டு அடிப்பாங்க ம மசியறதுக்காக. ஆனால் நம்ம கல் சட்டியில் போட்டு கடைஞ்சோன்னா ரொம்ப ந உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா மசிச்சு நான் இதிலே கடைஞ்சிட்டேன், கல் சட்டியிலே கடைஞ்சாச்சு. இது பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லது. வெறும் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் சிறுகீரை, உப்பு, புளி, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பச்சை கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் தேவைக்கேற்ற தண்ணி போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கல் சட்டி எடுத்து கடைஞ்சிட்டேன். இங்கே தனியாக வச்சுருக்கேன். அதாவது பூண்டு, வெங்காயம், கடுகு போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதை எடுத்து கொட்டிட்டேன். இப்போ நம்ம அழகாக இது ரெடி பண்ணிட்டோம், கீரை கூட்டு. வீட்டில் வந்து நான் கொஞ்சம் வெங்காயம் தனியாக, வெங்காயமும் பூண்டும் வதக்கி கொஞ்சம் மேலே விட்டேன்னா அது கொஞ்சம் சாப்பிடும்போது அந்த வெங்காயம் அந்த பூண்டு எல்லாமே தெரியும். அப்போது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வீட்டிலன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தனியாக நான் வெங்காயம் பூண்டு ஒரு பொன் வறுவலாக வறுத்துருக்கேன். கோல்டன் கலரில் வர வரைக்கும் கடுகு எண்ணெய் விட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போது இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.